இப்ப எங்க ஊர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கால போய் வேலை பார்த்தா பாருங்க, ஐடி படிக்கிற பசங்க எல்லாம் சம்பளம் எவ்வளவு நினைக்கிறீங்க? 1,25,000 ரூபாய் இந்திய ரூபாய். 1,10,000 ரூபாய், 1,25,000 ரூபாய் மாச சம்பளம். என்ன ஆட்டம் ஆடினாங்க தெரியுங்களா? அதாவது அமெரிக்காவில இருந்து வர்றவன் வீட்டுல அப்பா அம்மாவோடு தங்க மாட்டான். அமெரிக்கால இருந்து வர்ற ஐடி படிச்ச பசங்க வீட்டுல அப்பா அம்மாவோடு தங்க மாட்டான், ஹோட்டல்ல தங்கிட்டு அப்பா அம்மாவை வந்து பாருங்கிற. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்தியன் கிளைமேட்டும் ஒத்துக்காதான். இவங்க அப்படியே அமெரிக்காலே பிறந்து அமெரிக்காலே வளர்ந்துட்டவங்க, இந்தியன் கிளைமேட் ஒத்துக்காதான், ஹோட்டல்ல அப்படியே தங்கி இருக்காங்க. அதுல அந்த அவங்க அம்மா கிராமத்து பொம்பளை அங்கேருந்து வந்து குழந்தைய தூக்க வந்தா, நீ பேரனை தொடாத, ஏதாவது வந்து தொத்திக்கும். ஏன்னா இந்தியால எல்லாருக்கும் வியாதியா, அது பேரன் பேத்திக்கா இருக்கா தொத்திக்குமா, அதனால பிள்ளைய தொடாம பார்த்துட்டு போங்கிறா. பேரனையோ பேத்தியோ பாட்டி தொடாம பார்த்துட்டு போகணுமா? ஏன்? புதுசா வந்த பணம். நான் இப்ப எழுதின ஒரு பத்திரிகையில கட்டுரை எழுதினேன், இப்ப இல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினேன், ஐடி பிள்ளைகளுக்கு என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு. இதே சம்பளம் உங்களுக்கு நாளைக்கு வரும் என்று நிச்சயம் இல்லை, இதே சம்பளம் உங்களுக்கு நாளை வரும் என்று நிச்சயம் இல்லை, கொஞ்சம் விழிப்படைந்து கொள்ளுங்கள், அளவுக்கு மீறி ஆட்டம் போடாதீர்கள், கொஞ்சம் எச்சரிக்கிறேன்னு எழுதினேன். இன்னைக்கு இந்தியால என்ன, பல பேர் அமெரிக்கா காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான், நேரா இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறான். ஏன்? அமெரிக்காவில ஒரு பொருளாதார சிக்கல், பல பேருக்கு வேலை போயிடுச்சு. நான் வந்து பழி வாங்கிட்டோம்னு சந்தோஷப்பட்டு சொல்லல, நாம எவ்வளவு இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும், நம்முடைய வேலையை நாம பார்க்கணும். அந்த வேலையை அவங்களே பார்க்கறது தப்பு அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடாது.